சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மினியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். ஆன்லைன் மினியா சார்பாக வர்ற 28/6/2024 TNPSC Group 2 2A ப்ரிலிமினரிக்கான பேட்ச் அப்படின்றத நம்ம ஆரம்பிக்க போகிறோம். அந்த பேட்ச் சம்மந்தமான சில டவுட்ஸ் கேட்டிருந்தாங்க. அதை பற்றின கிளாரிஃபிகேஷன் அப்படின்றத இந்த வீடியோ பதிவில் நான் கொடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த TNPSC Group 2 2Aக்கான ப்ரிலிமினரியை எப்படி நம்ம கிராக் பண்ணலாம் அப்படின்ற ஸ்ட்ராட்டஜியோட தான் இந்த வீடியோ பதிவுக்கு வந்திருக்கேன். இந்த வீடியோ பதிவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டைம் டேபிளை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம கடந்த 2 வருடங்களாக நடந்த TNPSC Group 2 exam சம்மந்தமான டீட்டெயிலை பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னா இந்த டைம் டேபிளும் வரக்கூடிய Group 2 2Aக்கான ப்ரிலிமினரி எக்ஸாமை எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா கிடைக்கும். முதல்ல நம்ம அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுக்கு வருவோம். நான் உங்களுக்காண்டி கடந்த 2 வருடங்களாக நடந்த TNPSC Group 2 எக்ஸாமில் ஒவ்வொரு தலைப்பில் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்ற பகுப்பாய்வோட உங்களுக்கு நான் வந்திருக்கேன். ஓகேங்களா? டேட்டாவோட தான் நான் பேசுகிறேன். அதனால் இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாதீங்க, கடைசி வரைக்கும் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்போ 2018 Group 2 exam அப்படின்றது நடந்துச்சு. இப்போ இந்த 2018 எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தலைப்பின் கீழே எவ்வளோ கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்றத பாருங்க. ஏன்னா இதை வச்சு தான் நம்ம வந்து டைம் டேபிளே கிரியேட் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால ஒர்த்தபுளாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ 2018 பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் இந்த 2 தலைப்புகளையும் சேர்த்தே 12 கேள்விகள் கேட்டிருந்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் 9 கேள்வி, யூனிட் 8 யூனிட் 9 ரெண்டையும் சேர்த்து முத முதல்ல அப்படிதான் இருந்துச்சு, அதுக்கப்புறம் தான் பிரிச்சாங்க. 2 தலைப்புகளையும் சேர்த்து வந்து 6 கொஸ்டின் இது பண்ணியிருந்தாங்க. ஜியாகிரபியில் வந்து ஒரு 9 கொஸ்டின்ஸ், கரண்ட் அஃபேர்ஸ்ல வந்து அதிகபட்சமாக வந்து 16 கொஸ்டினும், சயின்ஸ்ல வந்து 14 கேள்விகளும், எக்கனாமிக்ஸ்ல 9 கேள்விகளும், மேக்ஸ்ல 25 கேள்விகளும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 100 கேள்வியை வந்து இப்படிதான் செப்பரேட் பண்ணி அவங்க கேட்டிருந்திருக்காங்க. ஓகேங்களா? அப்ப இதுல நம்ம மேஜரா நம்ம எப்போதுமே சொல்றது இதுல வந்து அதிகமா நம்ம வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் அப்படின்றது, பாலிட்டி நம்ம சொல்லியிருப்போம், மேக்ஸ்ல 25 கேள்வி, யூனிட் 8 யூனிட் 9, அதுக்கடுத்து ஜியாகிரபி எக்கனாமிக்ஸ். ஓகேங்களா? இப்போ நம்ம வந்து சயின்ஸையும் கரண்ட் அஃபேர்ஸையும் நெக்லெக்ட் பண்ண வேணாம். ஆனால் இதை மட்டும் விட்டுட்டு எடுத்தா கூட நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படின்னா பாஸ் பண்ண முடியும் அப்படின்றத நான் சொல்றேன். ஓகேங்களா? நான் இங்கே நெக்லெக்ட் பண்ண சொல்லல, பாஸ் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றத மட்டும் தான் நான் சொல்றேன். இதே மாதிரி நம்ம அடுத்த வருஷம் 2022 நடந்த கம்பைன்டு TNPSC Group 2 2Aக்கான எக்ஸாம்ல பார்த்தீங்கன்னா இந்த லெவல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து மேஜராக வந்து ஒரே மாதிரி தான் இருந்திருக்கு, ரொம்பனா டிஃபர் ஆகலை. முன்ன பின்ன ஒரு 2-3 கொஸ்டினை தவிர்த்து ரொம்பனா வந்து மேஜராக வந்து மாறலை அப்படின்னு தான் சொல்லலாம். இப்போ 2022 பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் பகுதியில் வந்து 13 கேள்வி கேட்டிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 12 கேள்வி கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? பாலிட்டியில இங்கே 12 கேள்வி கேட்டிருக்காங்க, அங்கே 9 கேள்விகள் தான் கேட்டிருந்தாங்க. யூனிட் 8 யூனிட் 9ல இங்கே 16 கேள்விகள் கேட்டிருக்காங்க, அங்கே வெறும் 6 கேள்விகள் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த பகுதியில் அதிகரிச்சுட்டே போறாங்க அப்படின்றது ஒரு தாட் தெரியுது. ஓகேங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸும் சயின்ஸும் மேஜரா வந்து மினிமம் 10 கொஸ்டின் குறையாம இந்த இதில் இருக்கு அப்படின்றது நல்லா தெரிஞ்சிச்சு. ரெண்டு இதையும் நம்ம வச்சு பார்க்கும்போது 10 கொஸ்டின் குறையாம சயின்ஸ்லையும் கரண்ட் அஃபேர்ஸ்லையும் கண்டிப்பா கொஸ்டின்ஸ் இருக்கும் அப்படின்றத இந்த ரெண்டு இதை வச்சு நம்மளால சொல்ல முடியும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அதுக்கடுத்து எக்கனாமிக்ஸ்ல 4 கேள்வி, மேக்ஸ்ல வந்து 26 கேள்வி. இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா 2022 நடந்த கம்பைன்டு குரூப் 2 2Aக்கான எக்ஸாமோட பேட்டர்னா இருந்திருக்கு அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஓகேங்களா? அப்ப இதை பாருங்க, பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும். அப்ப எதை மட்டும் நம்ம கவர் பண்ணோம்னா இந்த குறுகிய பீரியட்ல இருக்கக்கூடிய 80 நாட்கள்ல நம்ம எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்றதுக்காண்டி தான் இந்த வீடியோ பதிவு அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? அப்ப ஹிஸ்டரி ஐஎன்எம் அப்படின்றது மேஜர் ரோலா இங்க கண்டிப்பா இருக்கு. அடுத்ததா வந்து பாலிட்டியும் யூனிட் 8 யூனிட் 9உம் கம்பல்சரியா இங்க வந்து ஃபார்ம் பண்ணுது. ஓகேங்களா? இங்க கரண்ட் அஃபேர்ஸ் சயின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சயின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மற்றதெல்லாம் படிக்கிற காட்டிலும் இது வந்து மிகப்பெரிய கடல்னு சொல்லலாம். நம்ம வந்து பயாலஜி, பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி இந்த பகுதியெல்லாம் நிறையா இருக்கு. அதை தவிர்த்து நம்ம அதை படிக்கிற காலத்தில் நம்ம மற்றது எல்லாத்தையுமே ரிவிஷன் பண்ணிடலாம் அப்படின்றதுனால தான் முதல்ல இதை படிங்க, அதுக்கப்புறம் டைம் இருந்தால் சயின்ஸை படிங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம எங்கிட்ட இருந்து படிச்சிருந்தாலும் கேள்விதான். ஒரு வருஷத்தில் படிச்சிருந்தோம்னா 2 வருஷத்துக்கு அப்புறம் கேட்கறது. ஏன்னா இந்த குரூப் 4 எக்ஸாம்லேயே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், நம்ம 2024 இருக்கோம், அவங்க பார்த்தீங்கன்னா 2-3 வருஷத்துக்கு முன்னாடி வச்சு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ இதை வந்து நம்ம எங்கே இருந்து கேட்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. நம்ம வந்து தொடர்ச்சியாக நம்ம ஒரு 5 வருஷமா கரண்ட் அஃபேர்ஸை வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வந்திருக்கோம் அப்படின்னா அவங்களுடைய கணிப்பை வச்சு நம்ம ஈஸியாக அடிச்சிடலாம் அப்படின்றது தெரியுது. அப்ப இந்த பேட்டர்ன்ல நம்ம வச்சு பார்க்கும்போது history INM, polity, unit 8 unit 9, maths அப்படின்றது கம்பல்சரியா காமனா எல்லாருக்குமே வரக்கூடியது. இதை தவிர்த்து ஜியாகிரபியும் எக்கனாமிக்ஸ், சயின்ஸ், அதுக்கு அடுத்து கரண்ட் அஃபேர்ஸ். அப்ப இதை பேஸ் பண்ணி ஒரு டைம் டேபிள் வச்சு ஓகேங்களா நம்ம வாட்ஸ்அப்ல டைரக்டா நம்ம ஃபாலோ பண்றது மாதிரி தான் டைம் டேபிள் ரெடி பண்ணியிருக்கோம். அப்ப இதை தான் நம்ம இப்போ பார்க்க போறோம். ஓகே, இதுதான் நம்மளுடைய 80 நாளுக்காண்டி நம்ம வந்து ரெடி பண்ண ஒரு டைம் டேபிள். வர்ற வெள்ளிக்கிழமை இதை நம்ம ஸ்டார்ட் பண்றோம். இந்த டைம் டேபிள் வந்து எதை பேஸ் பண்ணி அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுசாக படிக்கிறவங்க படிச்சுக்கலாம், புதுசாக படிக்கிறவங்க படிச்சுக்கிட்டு இருக்கும் போதே ரிவிஷன் பண்ணிக்கலாம். இது ரெண்டை பேஸ் பண்ணி தான் இந்த டைம் டேபிளை நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ வந்து இதுலேயுமே என்ன பண்ணோம்னா ஹிஸ்ட்ரி ஐஎன்எம் அந்த எது வந்து மேஜர் ரோல் இங்கே வந்து குரூப் 2 2Aல வந்து மேஜர் ரோல் எது ஃபார்ம் பண்ணுதோ அதற்கு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுத்து தான் அந்த டைம் டேபிளை நம்ம ரெடி பண்ணியே வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்போ இது எப்படி நம்ம கொண்டு போகிறோம் அப்படின்றத நான் தெளிவுபடுத்துறேன். அப்போ வர்ற வெள்ளிக்கிழமை அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்றது தெரியும். அப்போ அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்னா உங்களுக்கு சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றதுக்கு படிக்க தேவையான ஸ்டடி மெட்டீரியல், வீடியோ கிளாஸஸ் நம்ம அனுப்பி விட்டுருவோம். அட் the same டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ் 1 மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ், அதுக்கடுத்து தலைவர்களில் ஒரு தலைப்பு அப்படின்றதையும் நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? 1 மந்த்துக்கான கரண்ட் அஃபேர்ஸ்னா சார் 30 நாள்னா டேட்டா அதிகமாக இருக்குமே அப்படின்னா கம்பல்சரி நம்ம அவ்வளவு கொடுக்க மாட்டோம். அதில் டாப் 100 அப்படின்ற மோஸ்ட் இம்பார்ட்டண்டாக இருக்கக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸை மட்டும்தான் தொகுத்து உங்களுக்கு கொடுப்போம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? எல்லாத்தையுமே கொடுத்து அப்படின்றது நம்ம எல்லாத்தையுமே படிச்சோம்னாலும் அதில் கேட்கக்கூடியது வந்து முக்கியமானதாக கேட்குறாங்க. அப்போ நம்ம முக்கியமானதை எடுத்து 100 கேள்விகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசத்துக்கு நம்ம கொடுப்போம். அதை மட்டும் நீங்க கோத்ரூ பண்ணீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? அட் the same டைம்ல பார்த்தீங்கன்னா தமிழ்ல வந்து பார்த்தீங்கன்னா முதல் நாளைக்கு முதல் பருவம் இயல் 1 6ஆம் வகுப்புல, அதுக்கு இரண்டாம் பருவம் முதல் பருவம் இயல் 2, ஓகேங்களா? அதுக்கடுத்து இயல் 3, அதுக்கடுத்து திருப்புதல், இப்படிதான் இருக்கும். தமிழை பேஸ் பண்ணி தமிழை பொறுத்தளவுல நம்ம எப்படி கொண்டு போவோம் அப்படின்னா டெய்லி பேசிஸ் தான். முதல் பருவம் இயல் 1 அப்படின்னா அன்னைக்கு காலையில உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு அப்டேட் பண்றோம்னா சாயங்காலம் உங்களுக்கு அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது இருக்கும். தமிழை பொறுத்தளவுல இப்படிதாங்க இருக்கும். ஏன்னா தமிழை வந்து நம்ம வீக்லி டெஸ்ட்ல வந்து கனெக்ட் பண்ண 100 கொஸ்டின் அப்படின்னா இதுல டெய்லி நம்ம 100 100 கொஸ்டின் அடிப்போம். ஆறாவதுல மட்டும் பார்த்தீங்கன்னா 9 இயல்னா மொத்தம் வந்தீங்க 900 கொஸ்டின் ப்ராக்டிஸ் பண்ணுவீங்க. அதுல இருந்து தான் உங்களுக்கு வீக்லி டெஸ்ட்ல 100 கொஸ்டின் அப்படின்றது கொடுப்போம். ஓகேங்களா? அப்ப நீங்க டெய்லி பேசிஸ்ல தமிழ் அப்படின்றது நீங்க கண்டிப்பா டெஸ்ட் அடிச்சு பார்த்தே தான் ஆகணும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ மேக்ஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நேரம் மற்றும் வேலை அப்படின்ற தலைப்பின் கீழ் இருக்கக்கூடிய கணக்குல ஃபுல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? அப்போ நேரம் மற்றும் வேலையில் புத்தக கணக்குகளுக்கு அதிக இம்பார்ட்டன்ஸ் அப்படின்றது கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டாபிக் சம்ஸ் அப்படின்றது இருக்கும். ஓகேங்களா? பேசிக்ஸாக நம்ம வந்து 4 டைப் சொல்லுவோம். அந்த 4 டைப்புக்குள்ள இருக்கக்கூடிய கணக்குகளை வந்து பார்க்க சொல்லுவோம். இது ரெண்டு தான் பார்த்தாலே போதும். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்குரியது அப்படின்றத பார்த்தீங்கன்னா நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை அப்படின்றத நீங்கள் டெஸ்ட் எழுதி பார்ப்பீங்க. அதை நம்ம வந்து PDF அனுப்பி விட்ருவோம். அதை நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் போட்டு OMR ஷீட்டில் வச்சு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுறது மாதிரி தான் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? இது வந்து பைலிங்கோலாக தான் இருக்கும். அதே நான் சொல்லிக்கிறேன், இது பைலிங்கோலாக தான் இந்த டெஸ்ட் இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். அப்போ ஒரு ஃபுல் டெஸ்ட் எழுதுறது மாதிரி தான் ஃபீல் அப்படின்றது உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். ஓகேங்களா? அப்போ தமிழை பொறுத்தளவில் டெய்லி பேசிஸில் ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், வீக்லி டெஸ்ட்லேயும் அது கண்டிப்பாக வந்து கான்ட்ரிபியூட் பண்ணும். அப்போ இதே மாதிரி தான் நம்ம பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வாரமும் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் பகுதிகள், தமிழ், மேக்ஸு, தலைவர்கள், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், இது எல்லாத்தையுமே சேர்த்து சேர்த்து தான் நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டே போகிறோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, ப்ரீவியஸ் இயர் கொஷினில் எந்த டாபிக் வந்து அதிகமான கொஷின்ஸ் கேட்குறாங்களோ அந்த வெயிட்டேஜின் அடிப்படையில் தான் இந்த டைம் டேபிள் அப்படின்றத நம்ம கிரியேட் பண்ணுறதுனால உங்களுக்கு பக்காவாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேங்க. ஓகேங்களா? அப்போ எதுல வெயிட்டேஜ் இருக்குதோ அதை படி தான் நம்ம படிச்சுட்டு போகிறோம். சரிங்களா? அது படியே தான் நம்ம முடிச்சுட்டு போகிறோம் அப்படின்றது மாதிரி தான் நம்ம கொடுத்துருப்போம். ப்ளஸ் இதில் படிக்கிறது மட்டும் இல்லாமல் ரிவிஷன் அப்படின்ற கான்செப்ட்லையும் நம்ம கொடுத்துருக்கோம். ரிவிஷன் அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு காலம் ஆட் பண்ணியிருக்கோம். ரிவிஷன் 1, ரிவிஷன் 2 அப்படின்றது மாதிரி ஒரு காலம் ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ரிவிஷன் 1 ரிவிஷன் 2 அப்படின்றது பார்த்தீங்கன்னா நம்ம படித்த பகுதிகளை மறக்காமல் இருக்கிறதுக்கான என்ன பண்ணுவோம்னா மறுபடியும் டெஸ்ட் எழுதி பார்க்கறது மாதிரி. ஓகேங்களா? மறுபடியும் என்ன பண்ணுவோம்னா ஒரு மறுபடியும் அதை மறக்காமல் இருக்கிறது மாதிரி மறுபடியும் டெஸ்ட் அடிச்சு பார்த்து சில இது மறக்கும். அந்த மறக்கிற பகுதியில் மட்டும் மறுபடியும் ஒரு தடவை ரிவிஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா மறக்கிற விஷயம் கூட என்ன அப்படியே நிற்கும். ஓகேங்களா? ஏன்னா வந்து மனிதருடைய இது பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரைமரி மெமரி அப்படின்றதுக்கு போகிறோம். ஓகேங்களா? அது தொட்டிங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரைமரி, அதுக்கடுத்து பெர்மனன்ட் மெமரி. இப்போ இந்த ரெண்டு இதுக்குள்ள வந்து இருக்கிறத வந்து என்ன பண்ணுவோம், நம்ம வந்து பெர்மனன்ட் மெமரி கொண்டு போகிறதுக்கு தான் இந்த ரிவிஷன் அப்படின்ற கான்செப்ட். ஓகேங்களா? அப்போ ரிவிஷன் அப்படின்றத கான்செப்ட் ஏன்னா நம்ம ரிவிஷன் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இதில் இருக்கக்கூடிய சில தலைப்புகள் நம்ம மெயின்ஸுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறதா இருக்கும். அதனால நம்ம படிக்கிறத வந்து தக்க வச்சுக்கிறதா நல்லது. அப்போ நம்ம மறுபடியும் நம்ம போய் மெயின்ஸுக்கு மறுபடியும் முதல்ல இருந்து நம்மளால ஸ்டார்ட் பண்ண முடியாது. அப்படின்றதுனால நம்ம படிக்கும் போதே ரிவிஷன் பண்ணிட்டே போனோம் அப்படின்னா இதில் சில தலைப்புகள் அப்படின்றது கண்டிப்பாக வந்து மெயின்ஸில் சிலபஸ்லேயும் வரும். அப்போ அதற்கு நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த கான்செப்டில் நம்ம கொண்டு போகிறோம். ரிவிஷன், ரிவிஷன் 2 அப்படின்றது மாதிரி நம்ம கொண்டு போகிறோம். அப்போ இது எல்லா தலைப்புகளையுமே நம்ம கவர் பண்ணி தான் கொண்டு போகிறோம். சில எதையுமே விடலை. சயின்ஸையுமே நம்ம என்ன பண்ணுறோம்னா முக்கியமான தலைப்புகளை மட்டும் எடுத்து அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை மட்டும் நம்ம கவர் பண்ணி ஒன்லைன கொஷின் ஃபார்மெட்டில் அனுப்பிவிட்ருவாங்க. டெஸ்ட் அடிக்கிறது மாதிரி கொடுத்துருவாங்க. அந்த டெஸ்ட் அடிக்கிறது மட்டும் நீங்கள் முக்கியமாக மேஜராக வந்து எது எது கேட்குறாங்களோ அந்த தலைப்பில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை மட்டும் கொடுப்பாங்க. அதை மட்டும் அடித்து பார்த்துட்டு நீங்கள் போனீங்கன்னா போதுமானது. ஓகேங்களா? ப்ரிலிமினரியை பொறுத்தளவில் 160 கொஷின் அப்படின்றது வந்து தாராளம் நீங்கள் மெயின்ஸ் வந்து குவாலிஃபை ஆகிறதுக்காண்டி. ஓகேங்களா? அதனால நீங்கள் 160 கொஷின் அடிக்கிறதுக்கு என்ன தேவையானதோ அதை உங்களுக்கு நாங்கள் பக்காவாக பண்ணி தரோம். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதுமானது அப்படின்றத சொல்லிக்கிறோம். எல்லாத்தையும் முடிச்சதுக்கப்புறம் ஃபுல் டெஸ்ட் அப்படின்றது வந்து 5 டெஸ்ட்டுகள் அப்படின்றது மாதிரி கொடுப்போம். சரிங்களா? இந்த 5 டெஸ்ட்டுகளை அடித்து பார்த்துட்டு போனீங்க அப்படின்னாலே உங்களுக்கு போதுமானது. கண்டிப்பாக ப்ரிலிமினரி நீங்கள் தாராளமாக கிளியர் பண்ணிடலாம் அப்படின்றத சொல்கிறேன். இதை தவிர்த்து இந்த பேட்சில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு வெப்சைட்டில் நம்ம என்ன பண்ணுவோம்னா லாகின் ஐடி பாஸ்வேர்டு அப்படின்றத கிரியேட் பண்ணி கொடுத்து யூனிட் வைஸான டெஸ்ட் அடிச்சு பார்க்கறது மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுப்போம். சரிங்களா? அதுக்கு நான் இதோட சேர்த்தே அந்த வீடியோவை ஆட் பண்ணுறேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் இதோட சேர்த்தே ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் இதை நீங்கள் பார்த்துட்டு அதையும் பாருங்கள். அதில் என்னென்ன இருக்குது அப்படின்றத நான் சொல்லுவேன். அதையும் நீங்கள் சேர்த்தாப்புலேயே பார்த்துட்டு பார்த்தா ப்ரிலிமினரியை நான் கிளியர் பண்ணிடுவேன். அப்போ தாராளமாக அந்த பேட்சில் நான் ஜாயின் பண்ணலாம் அப்படின்ற தாட் அப்படின்றது கன்ஃபார்மாக கிரியேட் ஆகும் அப்படின்றத மாதிரி சொல்லிக்கிறேன். மேக்ஸ் சமச்சீர் மேக்ஸ்ல இருந்து இருக்கக்கூடியது. ஓகேங்களா? அப்போ இதுல போயிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு டாபிக் வைஸா உங்களுக்கு கொடுத்துருப்போம். ஓகேங்களா?
இப்போ ஒவ்வொரு டாபிக் வைஸா உள்ளக்குள்ள இருக்கிறது மாதிரி நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? அதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டடி மெட்டீரியல் இருக்கும், வீடியோ கிளாஸஸ் இருக்கும், எல்லாமே இருக்கிறது மாதிரியே தான் இருக்கும். ஓகேங்களா? இது ஒரு என்னது உங்களுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இது வரைக்கும் நம்ம இது பண்ணல, இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிக்காண்டி தான் இதை நம்ம ஏற்படுத்தியிருக்கோம். ஓகேங்களா? இது வந்து 6th இருந்து 10th வரைக்கும் நியூ சமச்சீர் மேக்ஸ் சம்பந்தமான பகுதிகள். இதுல வந்து எல்லா 6th இருந்து 10th வரைக்கும் எல்லா டாபிக்குமே கவர் ஆகும். இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். ஓகேங்களா? கரண்ட் அஃபேர்ஸ்ல உள்ளக்குள்ள போனீங்க அப்படின்னா, கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள உள்ளக்குள்ள போனோம் அப்படின்னா அதுல பிடிஎஃப் இருக்கும், ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும், அதுக்கப்புறம் அதற்கான வீடியோ பகுதிகள் இருக்கும். ஓகேங்களா? எல்லாமே ஒரே இடத்திலே கிடைக்கிறது மாதிரி நம்ம ஏற்படுத்தி வச்சிருக்கோம். சரிங்களா? இதை நீங்க ஃபுல்லா நீங்க பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? இப்ப நீங்க இதை பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வீடியோஸ் இருக்கும், கீழே பாத்தீங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் இருக்கும். டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கான பிடிஎஃப் டவுன்லோட் ஆயிரும். ஓகேங்களா? அப்ப பக்காவா நம்ம ரெடி பண்ணி ஆல்ரெடி வச்ச பகுதியினாலதான் டக்குன்னு இப்படி ஒரு ஆஃபர் அப்படின்றது கொடுக்க முடியுது. ஓகேங்களா? இது எல்லாருமே பயன்படுத்திக்கணும் அப்படின்றதுதான். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்னா 2023 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த இயரை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அதுல வந்து ஒவ்வொரு மாசத்துக்கும் எத்தனை எக்ஸாம் நடந்திருக்கு அப்படின்றது கொடுத்திருப்பாங்க. அப்ப அந்த மாசத்துல என்ன எக்ஸாம் நடந்துச்சு அப்படின்றதுக்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ, அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது மாதிரி எல்லாமே ரெடி பண்ணியே நாங்க ஆல்ரெடி வச்சிருக்கோம். நீங்க இதை அட்டன் பண்ணி பாத்துக்கலாம். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் நீங்க அட்டன் பண்ணி பாத்துக்கலாம். இதை தவிர்த்து ஜென்ரல் ஸ்டடீஸ்ல topic wise history, INM, polity, geography, economics, science எல்லாத்துக்குமே நம்ம என்ன பண்ணிருக்கோம், ஆல்ரெடி அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். ஓகேங்களா? இதுல எல்லாமே என்னது study material, video classes, online test எப்படின்றது மாதிரி ஒரு பக்காவா ரெடி பண்ண வச்ச பகுதி தான். இதை நீங்க எல்லாருமே பயன்படுத்திக்கலாம் அப்படின்றதுக்காண்டி தான் நம்ம சொல்றோம். ஓகேங்களா? அப்போ ஒரு ஆன்லைன் டெஸ்ட் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல தான் இருக்கும். இது ஒரு மினி ஆப் மாதிரியே இருக்கும். ஓகேங்களா? இப்ப ஏற்கனவே நான் விட்டுட்டு போனதுனால கேக்குது, விட்டுட்டு போனதுனால அப்படியே கொடுத்தோம் அப்படின்னா எங்க விட்டுட்டு போனேன்னா அங்கேயே காட்டும். ஓகேங்களா? மேல பாத்தீங்கன்னா டைமர் ஓடும், எவ்வளவு கொஸ்டின்ஸ் இருக்குன்னு காட்டும், அதுக்கான பாயிண்ட்ஸ் காட்டும். இதுல என்னென்ன கொஸ்டின்ல எந்த கொஸ்டின்ல வேணா நீங்க எப்ப வேணா போய் எழுதலாம். அந்த மாதிரி ஒரு ஃபார்மேட்ல தான் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதாவது நான் இப்போ வந்து 17வது கொஸ்டின் 27வது கொஸ்டின் போய் எழுதணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னா அதுல போய் நீங்க இது பண்ணிடலாம். ஓகேங்களா? கொஸ்டினை ரீட் பண்ணிட்டு அதுக்கான ஆப்ஷனை நீங்க கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா இங்கேயே வந்து சரியானது தவறானது அப்படின்றத காட்டிடும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு அங்கேயே இமீடியட் ரிசல்ட் அப்படின்றது கிடைச்சிரும். ஓகேங்களா? அப்ப டெஸ்ட் அப்படின்றது இப்படிதான் இருக்கும், எல்லா டெஸ்ட்டுமே இப்படிதான் இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது பாத்தீங்கன்னா 6th இருந்து 12th வரைக்கும் நியூ சமச்சீர் தமிழ் எல்லாத்துக்குமே டெஸ்ட் இருக்கு. ஓகேங்களா? அப்ப இதுல நாம வந்து 8ஆம் வகுப்பு தமிழ் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுல இயல் வைஸா இருக்கும் எல்லாமே. ஓகேங்களா? ஒவ்வொரு இயல் வைஸா இருக்கும். அதுல ஏதாவது ஒரு இயல் முதல் பருவம் இயல் 3க்குள்ள நான் போறேன். இப்ப அதுக்குள்ள போனேன்னா டிரைவ் லிங்க் இருக்கும், அதுக்கான வீடியோ கிளாஸஸ் இருக்கும். வீடியோ கிளாஸஸ் முடிஞ்சோடனே கீழேயே உங்களுக்கு என்ன பார்த்தீங்கன்னா அதற்கான ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றது கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அப்ப கம்ப்ளீட்டா எல்லாமே அப்டேட் பண்ணியே வச்சிருக்கோம். சயின்ஸ் அண்ட் சோசியல் சயின்ஸ், ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸ் டெஸ்ட் அப்படின்றது நம்ம அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். ஒவ்வொரு யூனிட் வைஸா நீங்க டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஓவரா என்னென்ன கோர்ஸ் எல்லாம் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இது எல்லாமே இதுல இருக்கு அப்படின்றதுக்காண்டி தான் இதை நம்ம வச்சிருக்கோம். ஓகேங்களா? அப்ப 6th இருந்து 10th வரைக்கும் நியூ சமச்சீர் மேக்ஸ் இருக்கு, ஆன்லைன் மணி கரண்ட் அஃபேர்ஸ் இருக்கு, ஓல்டு சமச்சீர் தமிழ் 6 to 10th வரைக்கும். அதுக்கடுத்து யூனிட் 8 யூனிட் 9 ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினுக்கான online test, general studies for all exam எல்லா டாபிக் இருக்கும். அதுக்கடுத்து 6 to 10th new Samacheer social science வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட். இதுக்கு வந்து தமிழ் வந்து 6 to 12th new Samacheer Tamil வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட். அதுக்கடுத்து 6 to 10th new Samacheer science வந்து யூனிட் வைஸ் டெஸ்ட். இது எல்லாமே கம்ப்ளீட்டா எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
இப்போ இந்த பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இதற்கான லிங்க் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கோம். அந்த லிங்க் மூலமாகவும் நீங்கள் பேமெண்ட் கட்டி ஜாயின் பண்ணிக்கலாம். அட் the same டைமில் நீங்கள் Google Pay, Paytm, PhonePe வச்சுருந்தீங்கனாலும் அதற்கான மொபைல் நம்பர் டீட்டெயிலை நீங்கள் கீழே ஆட் பண்ணியிருக்கோம். அந்த நம்பரில் நீங்கள் பேமெண்ட் கட்டிட்டு பேமெண்ட் கட்டின ப்ரூஃபை கீழே கொடுக்கப்பட்டுள்ள 2 வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இல்லை அக்கௌண்ட் டீட்டெயில் வேணும்னாலும் அதற்கான டீட்டெயிலும் கீழே நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோவோட தொடக்கத்திலே சொல்லணும்னு நினச்சேன், ஆனால் வீடியோட எண்ட்லையாவது கண்டிப்பாக சொல்லி ஆகணும் அப்படின்றத நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவுக்கு 1000 லைக்ஸ் அப்படின்றது கன்ஃபார்மாக வந்துச்சு அப்படின்னா மெயின்ஸில் எப்படி கிளியர் பண்ணலாம் அப்படின்றதுக்கான ஸ்ட்ராட்டஜியும், அதே மாதிரி வாகை சூடவா வெர்ஷன் 2.0 அப்படின்ற அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கொடுக்கலாம் அப்படின்றது இருக்கு. ஓகேங்களா? அதற்கு உங்களுடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத எங்களுக்கு தெரிகிற ஒரு விதமாகத்தான் 1000 லைக்ஸ் அப்படின்றது நாங்கள் கேட்குறோம். இதை நீங்கள் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்றது எங்களுடைய அன்பான வேண்டுகோளாக நம்ம வைக்கிறோம். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.